இந்த பள்ளி வாயில் மூடப்பட்டிருக்குது. ஏன்னு சொன்னா வழிகட்ட பிரிவுகளான இந்த ஷியாக்கள் பிரச்சனை சொல்லலாம். ஏன்னு சொன்னா அபூபக்கர் சித்திக் ரலி அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், நபிகளாருக்கு பிறகு ஆட்சி பொறுப்பு என்பது அவருடைய மருமகன், அவருடைய சிறிய தந்தையினுடைய மகன் அலி ரலி அவர்களுக்கு தான் கிடைக்க வேண்டும். இதை அபூபக்கர் பறிச்சு கொண்டார் என்று சொல்லி பொய்யான ஒரு காரணத்தை சொல்லி அபூபக்கர் சித்திக் ரலி அவர்களுடைய மிக மோசமான வார்த்தையை கொண்டு ஏசுவார்கள். அபூபக்கர் அலிக்கு மட்டுமல்ல, உமர் அலி அவர்களுக்கும் உஸ்மான் அலி அவர்களுக்கும் ஏசுவார்கள். சுவனத்துக்கு நன்மாராயணம் கூறப்பட்ட இந்த உன்னத சஹாபாக்களை பற்றி அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை காஃபிர். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எங்களுக்கு கனவில் கூட இப்படி அந்த வார்த்தை எண்ணங்களுக்கு தோன்றவிடக்கூடாது அப்படி. ஆனா அவங்க சொல்லுவாங்க. இந்த இடத்துல அவங்க சொல்றாங்கன்னு சொல்லி இப்ப நாம விட்டாலும் என்ன நடக்கும்னு சொன்னா, அந்த இடத்துல பள்ளி திறந்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்து இப்படியா நடக்கும்போது எங்களுக்கு முன்னுக்கு அபூபக்கர் அலியை பற்றி ஒருத்தர் மோசமான முறையில பேசி ஏசுவார்னு சொன்னா நாங்க கேட்டுட்டே இருப்போமா? அதாவது ஆணோ பெண்ணோ எங்களுக்கு முன்னுக்கு இந்த சுவனத்துக்கு நன்மாராயணம் கூறப்பட்ட இந்த உன்னத சஹாபியை பத்தி ஒருத்தர் பிள்ளையா பேசுவான்னு சொன்னா ஒன்று நாங்க அவரோட சண்டைக்கு போவோம், ஃபைட் பண்ண போவோம். இல்லைன்னு சொன்னா என்ன செய்வோம்? குறைஞ்சது வாக்குவாதமாக செய்ய போவோம். அப்ப இந்த ஹரத்தினுடைய எல்லைக்குள்ள இப்படி வாதம் பண்ணுவதோ சண்டை பிடிப்பதோ கூடாது என்கின்ற காரணத்தினால அதை அப்படி ஒரு கண்ணியத்தை குறைக்கிற செயல்ன்றதுக்காக வேண்டி என்ன செஞ்சாங்க, அதை மூடி வச்சிருக்கிறாங்க.
இதை பூட்டி.
எனவே பிரச்சனைக்காக வேண்டி அது சரி. இதுதான் இந்த ரெண்டு பள்ளி வாங்க. அதாவது பாத்திமா அலி அவங்களோட வீடு, ஏன் அலி அலியையும் பாத்திமா கணவன் மனைவி இவங்களோட வீடுன்னு ஒரு செய்தி சொல்லப்படுது. இன்னும் ஒரு செய்தி சொல்லப்படுதுன்னு சொன்னா, அலி அலி அவங்களோட ஆட்சி காலத்துல என்ன செஞ்சாங்க, மழை வேண்டி தொழுகைக்கு பெருநாள் தொழுகைக்கு திடல் இல்லாமல் தொழுவாங்க. அந்த இடத்துல என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, என்ன செஞ்சாங்க, தொழுதண்டத்தை தாண்டி அடையாளப்படுத்தி கட்டப்பட்ட பள்ளி வாயில் தான் அது. ஆனா அந்த பள்ளி வாயில மூடப்பட்டிருக்கு.